ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் நன்மைக்கே என எண்ணும்படியாக உன்னை கஷ்டத்திற்கு தள்ளிய சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கைக்கு நன்மையானதாக மாறப்போகின்றது. நான் எப்போதும் என் பிள்ளைகளுக்கு காவலாய் அவர்களுக்கு எது நல்லதோ அதையே தான் நான் செய்து தருகிறேன். இனியும் நான் செய்வேன். என்னை இந்த அளவுக்கு தீவிரமாக வணங்கும் உனக்கு நன்மை செய்யாமல் நான் எப்படி இருப்பேன்? உன்னுடைய கேள்விக்குறிக்கு நான் விடை தரப்போகின்றேன். நிச்சயம் நன்மைதானே செய்வேன். அதை நீயும் நம்புகின்றாய் அல்லவா? கடந்த ஒரு வருடமாக நீ பட்ட துன்பத்திற்கு மாற்றாக இன்பங்கள் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்வில் எல்லாமே மாறப்போகின்றது. கஷ்டங்கள் மாறப்போகிறது. பண கஷ்டங்கள் தீரப்போகிறது. கடன் பிரச்சனையெல்லாம் முடியப் போகிறது. உன்னுடைய பண தேவையெல்லாம் நிவர்த்தியாகப் போகிறது. உன் உடலில் உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாக போகிறது. உன்னுடைய மனபாரம் எல்லாமே குறைய போகின்றது. இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக பல நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னை நோக்கி வரும்படி நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். இனி வரும் காலங்களில் அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்வில் உள்ள எல்லாமே நீங்கி, துன்பம் நீங்கி இன்பம் பிறக்கப் போகிறது. இன்பமாக மாறி உன் கையில் உன் வீட்டில் வந்து விளையாடப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. இது ஒரு புதிய பரிமாணத்தில் இந்த வாழ்க்கையை நகரத் தொடங்குவதற்கான ஏற்பாடு. இது உன்னுடைய வாழ்க்கையானது புது பரிமாணத்தில் இருக்கப் போகிறது. அந்த வாழ்க்கையில் எப்படி இருக்கப் போகிறாய் தெரியுமா? மிகவுமே சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அதில் சிறிது கூட துன்பம் என்ற ஒன்றே இல்லாத அளவுக்கு நான் வைத்திருக்கிறேன். அந்த வாழ்க்கை உனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். சொர்க்க வாழ்க்கை போன்று உனக்கு நிம்மதி தரும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கை, எந்த ஒரு கவலையும் இல்லாத வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். நேர்மறை எண்ணங்கள் உனக்கு எப்போதுமே துணையாக இருக்கும். அதனால் நீ எப்போதுமே உன்னுடைய மனதில் நேர்மறையை மட்டுமே நீ வைத்திரு. எனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என்று எல்லாவற்றிற்கும் இறைவனுக்கு நன்றி என்று சொல்லிக்கொண்டே இரு. நடக்க நடப்பது, நடக்கப் போவது, நடந்து கொண்டிருப்பது என எல்லாவற்றிற்குமே நீ நன்றி சொல்லிவிட்டால் இறைவனே உன்னை தேடி வந்து ஆசீர்வதிப்பார். உன்னால் முடிந்த உதவிகளை, நன்மைகளை எல்லோருக்குமே செய். உன்னுடைய வாழ்க்கை பயணமானது புதிய பரிமாணத்தில் மிக அழகாக சந்தோஷ மலையில் நனைவது போல நான் அமைத்து வைத்திருக்கின்றேன். அந்த இடத்தில் மகிழ்ச்சி பூத்து குலுங்கப் போகிறது. மகிழ்ச்சியில் நீ தலைகால் புரியாமல் துள்ளி குதித்து விளையாடப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாகவே இருக்கப் போகிறது தங்கமே.